வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அத்தனையுமே கண்டிப்பாக நடக்குங்க. அன்பு செய்ய அறிந்து கொள் என்று ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து பார்ப்போம். இறைவனது அன்பை உணர வேண்டுமானால் வேறு எல்லா அன்பையும் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. பிடிவாதமாக ஒட்டி கொண்டு சிரிப்பு எளிதில் எங்களை விட்டு போகாத மற்ற அன்பை விலங்குகளுக்கு மிக சிறந்த வழி என்ன? அதை முழுவதும் அனுபவித்து பார்த்து விடுவது. முழுவதும் அனுபவித்து அதன் பின்னால் என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அதன் தோற்றத்தை பார்த்துவிட்டு அதோடு நின்றுவிடக்கூடாது. வெளி உருவத்தோடு திருப்தி அடைந்து விடக்கூடாது. இந்த அன்பிற்கு பின்னால் உள்ள தத்துவம் என்ன என்று பார்க்க வேண்டும். தன்னுள்ளே அந்த உணர்ச்சியின் பிறப்பிடத்தை கண்டுபிடிக்கும் வரை நிற்கக்கூடாது. அப்பொழுது வெளி உருவம் தானாகவே நொறுங்கி விழுந்துவிட எல்லாவற்றிற்கும் பின்னால் உள்ள இறைவனது அன்பை நீ தொட்டு விடுவாய். அதுதான் மிக சிறந்த வழி. இறைவனது அன்பை கண்டுபிடிக்க மற்ற அன்பை விட்டுவிடுவது மிகவும் கடினமானது. அநேகமாக அது முடியாத காரியம் கூட. ஏனென்றால் மனித இயற்கை குறுகிய அளவிற்குட்பட்டது, முரண்பாடுகள் நிறைந்தது. ஏதோ ஒன்றை மட்டும் பின்பற்றி செல்லும் போக்குடையது. அதனால் அன்பை அதன் தாழ்ந்த உருவில் விளக்க வேண்டும். மனிதன் அனுபவிக்கின்ற முறையில் மனித அன்பை விளக்க நினைத்தால், உள்ளத்தில் அதை விலக்கிவிட முயன்றால், பொதுவாக நீ அன்பு செய்கின்ற சக்தியை விலக்கிவிட்டு ஒரு கல்லை போல் ஆகிவிடுகின்றாய். அப்படி நேர்ந்துவிட்டால் அன்பை பெற்று அதை வெளிப்படுத்தும் சக்தியை மீண்டும் உன்னில் விழித்தெழ செய்ய பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் கூட ஆகும். பல நூற்றாண்டுகள் காத்திருக்க வேண்டியதிருக்கும். ஆகவே மிக சிறந்த வழி என்னவென்றால், அன்பு வரும்பொழுதே அது என்ன உருவில் வந்தாலும் சரி, முயன்று அதன் வெளி தோற்றத்தை ஊடுருவிச் சென்று அதன் பின்னால் உள்ள அது இருப்பதற்கு காரணமான தெய்வ தத்துவத்தை கண்டுபிடிக்க வேண்டும்.
இந்த வழியில் பல சோதனைகளும் கஷ்டங்களும் உள்ளன. ஆனாலும் இது அதிக பலனளிக்கக்கூடியது. அதாவது தவறான வழியில் அன்பு கொள்கின்றோம் என்றே அன்பு செய்வதையே விட்டுவிடலாம். சரியான முறையில் அன்பு கொள்ள விரும்ப வேண்டும். உதாரணமாக மனிதர்களிடையே உள்ள அன்பு, அதன் எல்லா வடிவங்களிலும் பெற்றோருக்கு பிள்ளை மீது உள்ள அன்பு, பிள்ளைகளுக்கு பெற்றோர் மீதுள்ள அன்பு, சகோதர சகோதரிகள் அன்பு, நண்பர்கள் காதலர்கள் இடையே உள்ள அன்பு என அதன் எல்லா வடிவங்களிலும் அஞ்ஞானம் சுயநலம் என்னும் மனிதனிடம் சாதாரணமாக எல்லாம் குறைபாடுகளினாலும் கரைப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பு கொள்வதையே முற்றிலும் விட்டு விடாமல் அப்படி விடுவது ஸ்ரீ அரவிந்தர் கூறுவது போல மிகவும் கடினமானது. அது இதயத்தை வளரச் செய்யுமே தவிர அதனால் நல்ல பலன் எதுவும் ஏற்படாது. நல்ல முறையில் அன்பு கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருமுகப்பட்டு தன்னை அழித்து தன்னலம் மறந்து அன்பு கொள்ள வேண்டும். அன்பையே எதிர்த்து போராடாமல் அதன் கோணம் வடிவங்களை எதிர்த்து போராட வேண்டும். தனக்கே தனி உரிமையாக இருக்க வேண்டும் என்னும் ஆசை, பற்று உடைமைப்படுத்தி கொள்ளும் ஆசை, போராமை, இந்த பிரதான இயக்கங்களை சேர்ந்த பிற உணர்ச்சிகள் இவைகளை எதிர்த்து போராட வேண்டும். உடைமைப்படுத்திக் கொள்ள ஆதிக்கம் செலுத்த விரும்பக்கூடாது. தன்னுடைய இச்சையை, சபல கருத்துக்களை, ஆசைகளை திணிக்க விருப்பம் கூடாது. எடுத்துக்கொள்ள பெற்றுக்கொள்ள விரும்பாமல் கொள்ளவே விரும்ப வேண்டும். மற்றவர்கள் பதிலுக்கு அன்பு கொள்ள வேண்டும் என வற்புறுத்தாமல் நான் அன்பு கொள்வதிலேயே மனநிறைவை அடைய வேண்டும். தன்னுடைய சொந்த நலன், மகிழ்ச்சி, சொந்த ஆசையின் நிறைவேற்றம் இவற்றை நாடாமல் தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் கொடுப்பதோடு திருப்தி அடைய வேண்டும். மற்றவர்கள் அதற்கு ஏற்றபடி பதிலளிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. நீங்கள் ஒருவர் மீது அன்பு காண்பித்தால் மற்றவரும் அதுபோல நம் மீது அன்பு காண்பிக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொருவருடைய இயல்பு. மகிழ்ச்சி அடைய வேண்டும், வேறொன்றும் எதிர்பார்க்க கூடாது. ஒருத்தர் நம்மக்கிட்ட அன்பு காண்பிக்கலாம், இல்லை நம்ம அவங்க மீது அன்பு காண்பிப்பதனால் நாம் மகிழ்ச்சி பெறலாம். நீ இதை செய்தால் நீ வெகு தூரம் முன்னேறி விட்டாய் என்று அர்த்தம். இந்த மனப்பான்மையின் மூலம் அன்பு உணர்ச்சியிலே படிப்படியாக உன்னால் முன்னேற முடியும். ஒரு நாள் அன்பு என்பது தனி மனிதன் சம்பந்தப்பட்ட ஓர் உணர்ச்சி அன்று.
அது உலகு தழுவிய தெய்வீக உணர்ச்சி. அன்பு தெய்வத்தன்மையுடையது என்பதை அறிவாய். முதல் படி சுயநலம் போக வேண்டும். எல்லோருக்கும் இதுவே விதி. யோகம் செய்ய விரும்புகிறவர்களுக்கு மட்டுமன்றி சாதாரண வாழ்விற்கு இதுவே விதி. அன்பு கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீ உனது உள்ளத்தின் உனக்கே முதலிடம் கொடுப்பதை விட வேண்டும். அதிலும் முக்கியமாக சுயநலத்தோடு அப்படி செய்வதை விட வேண்டும். பதிலுக்கு எதையும் கட்டாயப்படுத்தி பெற்றுக்கொள்ளாமல் நீ யாரை அல்லது எதை அன்பு செய்கிறாயோ அவருக்கு அல்லது அதற்கு உன்னை கொடுத்து விட வேண்டும். எல்லா விஷயத்திலும் அன்பு நிறைந்திருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை இந்த பதிவில் சொல்கிறாங்க. அப்போதான் தெய்வம் நம்மிடம் நெருக்கமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒரு பொருளை அவருடைய பொருளை நம்ம அபகரிக்கக்கூடாது. சண்டை போட்டு சச்சரவு போட்டு அந்த பொருளை வாங்கக்கூடாது. அன்பால் நம்ம மற்றவர்கள் பொருளெல்லாம் நமக்கு உடைமையாகவும் ஆக்கக்கூடாது. இந்த பொறாமைப்படுறது, நம்ம மற்றவங்க மீது வெறுப்பு காண்பிக்கிறது, இந்த மாதிரி குணம்லாம் விடணும்னு சொல்கிறாங்க. யோகம் செய்ய வேண்டுமானால் அதனுடன் வேறு ஒன்றும் சேர வேண்டும். நான் தொடக்கத்தில் சொன்னது போல் இந்த வரம்பிற்குட்பட்ட மனித தன்மை கொண்ட அன்பு ஊடுருவி சென்றால் பின்னால் உள்ள இறை அன்பின் தத்துவத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற மன உறுதி இருக்க வேண்டும். அப்பொழுது நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இதயத்தை வரலச் செய்வதை விட இது சிறந்த வழி. இது சிறிய கடினமான வழியாக இருக்கலாம், ஆனால் எல்லா வகையிலும் இது சிறந்ததாக விளங்கும். ஏனென்றால் இந்த முறையில் ஆணவத்துடன் மற்றவர்களை துன்பப்பட செய்யாமல் அவர்களை அமைதியாக அவர்கள் போக்கில் போக விட்டுவிட்டு தன்னுடைய இச்சையை பிறர் மேல் சுமத்தாமல் உன்னைத்தான் உருமாறுதல் செய்ய முயல்கின்றாய். சாதாரண வாழ்விலும் கூட இந்த முறை ஓர் உயர்ந்த அதிக இசைவு கொண்ட வாழ்வையும் முதற்படியாக இருக்கும். அன்பு பிறர் மீது எப்படி காண்பிக்க வேண்டும், உண்மையான அன்பு எது, அன்பை கொண்டு நம்ம என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது, இதெல்லாம் ஸ்ரீ அன்னை நன்றாக விளக்கியிருக்காங்க. அவங்க உரையிலிருந்து தான் இந்த பதிவை நம்ம பார்த்தோம். இத்துடன் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நாளைய பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.